ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் காலேஜில் கோல போட்டி வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் இந்தியா அப்படிங்கிற ஹெட்லைன் கொடுத்துருக்காங்க. எல்லோரும் எப்படி கோலம் போட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. இவங்களோட நம்பர் பார்த்தீங்கன்னா 3. நீங்கள் வந்துட்டு கோலம் எது நல்லாயிருக்கு அப்படிங்கிறது வந்து லாஸ்ட்டில் கமெண்டில் சொல்லுங்கள். இது பார்த்திங்கன்னா நம்பர் 4. நேம் யாருதும் சொல்ல மாட்டாங்க, அவங்களுக்குன்னு ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்துட்டு இது நல்லாயிருக்கு.
எப்படி மயில்?
வாவ், இந்த நம்பர் வந்துட்டு 4 4 தானே?
5.
சாரி 5. இந்தியா மயிலாம் வந்து டிஜிட்டல் இந்தியா ஹெட்லைன் வந்துச்சு. அதுக்கப்புறம் 5க்கு அப்புறம் இவங்க நம்பர் பார்த்தீங்கன்னா 6. இதில் பார்த்தீங்கன்னா சரண் வா, இதில் என்னென்ன சிம்பிள் சொல்லு. இது வந்து ட்விட்டர், அது வந்துட்டு ஃபேஸ்புக், அது வந்துட்டு யூடியூப், அது வந்துட்டு என்ன சிம்பிள்னே தெரில, விட்டுறலாம்.
இது ஃபேஸ்புக்கு, அது வந்து யூடியூப், அது வந்து
இது வாட்ஸ்அப்பு, அப்புறம் அவ்வளோதான்.
இது வாட்ஸ்அப்.
இது வந்துட்டு நம்பர் 6.
மற்ற
இதோட நம்பர் பார்த்தீங்கன்னா 7. இது பார்த்தீங்கன்னா number 8, digital India in future. பாருங்கள், ராஜஸ்தானில் இருக்க ஒரு அக்கா மாதிரியே இருக்குது இதை பார்க்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா குரோமு, ட்விட்டர். இது என்ன சர்னு ஐஎன்னா அவளுக்கே தெரியாது.
யாருக்கு தெரியும்?
அதுக்கப்புறம் இது யூடியூப்பு, இது ஃபேஸ்புக், அது கூகுள், அது வந்துட்டு மெயில், அது என்னது இன்ஸ்டா.
மெயிலு, இன்ஸ்டாகிராமு
இது எனக்கும் தெரில.
தெரில என்ன அமுக்கி, அதுக்கப்புறம் வீடியோ காலு, அதுக்கப்புறம் அது
அதான் சரி, ஏதோ ஏதோ போட்டிருக்காங்க. வீடியோ காலா? இருக்கட்டும். இதை பார்த்தீங்கன்னா நம்பர் 9 வந்து இன்றைக்கி வரலை, அவங்க இன்றைக்கி ஆப்சண்ட்டு. அதனால் நம்ம 10க்கு போயிடலாம் வாங்க.
வராங்கல்ல கண்ணை எப்படி ஏ இந்தியா இந்தியா கொஞ்சம் கோனே போயிடுச்சு.
இந்தியா. பட் கோலத்தில் போகிறது எவ்வளோ கஷ்டம். 5G network போட்டாங்க சரண். இது வந்துட்டு 5G Google. சரி, நமக்கு எதுவும் தெரிய மாட்டேது, விடுவோம். இது என்னது? ப்ளூடூத். ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு போவோம். இது வந்துட்டு நம்பர் 11. இது வந்துட்டு நல்லா இருக்குது பார்க்க. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சூப்பரா இருக்குப்பா.
ஏ அங்கே எல்லாம் இருக்குது.
அநேகமா நான் நினைக்கிறது தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வரும்னு. ஏ இல இல வெரி குட். இதுதான் ஒரு சமூக பெண்.
இது வந்துட்டு நல்லா இருக்கு. நீங்கள் வந்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எது வந்துட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் போகலாம் வாங்க. 12 ஆப்சண்ட்டா? சரி, நடுவில் இப்படி தான் கொஞ்சம் சொதப்பும், நீங்கள் பார்த்துக்கோங்க.
12 ஆப்ஷன் 13.
இதுவும் நல்லா இருக்கு. பட் இந்தியா தான் கோண கோணையே போயிருச்சு. ஏய் கீழ.
இந்தியா பரவாயில்ல, வரைகிறதே கஷ்டம், அதனால் ஓகே.
ஆமாமா. எனக்கெல்லாம் பென்சிலே வரைய தெரியாது.
இதுலேயும் 5G வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்துட்டு இதில் இருக்கிற சிம்பிள்ஸ் அது நமக்கு தெரியும்.
ஃபேஸ்புக்கு, குரோமு, இன்ஸ்டாகிராமு,
இதில் இன்ஸ்டா, க்ரோம், இது FB, இது யூடியூப் நம்ம சேனலு.
யூடியூப்பு, இது வந்து பிச்சு போயிடுவேன்.
ஏ கீழே Preethi Dreams எழுதி விடுங்க. அங்கே வந்துட்டு வாட்ஸ்அப்பு, மெயிலு, பேடிஎம்மில் ஃபோன்பே, இது அது வந்துட்டு ட்விட்டர்.
வாட்ஸ்அப்பு, மெயிலு, பேடிஎம், அது என்ன ஃபோன்பே, அது ட்விட்டரா? ட்விட்டரு, அது வந்து ஸ்கைப்.
அதுக்கப்புறம் இதில் வந்துட்டு ஓகே ரெண்டு எது இல்லைப்பா, எனக்கு வந்துட்டு நமக்கு செட் ஆகாது சார்.
ஃப்ரீ. இது நீ தானே, உன்னை தானே வரைஞ்சிருக்காங்க ஒரு பொண்ணு. அம்மா கண்ணு மாதிரி வரைஞ்சிருக்காங்க. அது என்ன?
யூபிஐ போட்டிருக்காங்க. சரி ஓகே.
Hospital symbol
ஏய் இது என்னது?
முதல்ல தெரியும்.
நம்மளை மாதிரியே நம்ம மண்டையை வரைஞ்சு இது என்னமோ எழுதியிருக்காங்க.
ஏ இது வந்து
என்ன சரண்?
பாராளுமன்றமா? பாராளுமன்றமா?
ஆ
இதுதான் ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு,
ஐயோ இன்ஸ்டா.
இன்ஸ்டா, என்ன தெரியல. கிருத்திகா, Preethi Dreams, அதான் பி.
ஏய் ஆமாம், என் பேர் பிரீத்தி, அதுதான். ஆ Correct correct. இதுக்காக உனக்கு சாக்லேட் வாங்கி தரேன்.
ஆ சரிங்க.
நெக்ஸ்ட்டு வந்துட்டு என்ன எழுதியிருக்காங்க? ஓ அது ட்ரெயினா?
விட்டு பார்த்தா தான் தெரியுது ட்ரெயின்.
ட்ரெயின். அதுக்கப்புறம் ஏய் சரண், ஒன்றும் இல்லை சரண், நல்லா இருக்கு இது பார்க்க.
ஏய் அங்க பாருங்க, ஓட்டு போடுற மிஷின், எலெக்ஷன்.
ஏய் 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 இதை நான் எதிர்பார்க்கல. என் நம்பர் எழுதி விடுங்க லைனாக. ஏ உள்ளே ஏதோ ஆல்ரெடி ஒரு கோட் நம்பர் எழுதி விட்டு அப்புறம் அழிச்சிட்டாங்க போல். ரோல் நம்பர் எழுதியிருப்பாங்களோ?
இருக்கலாம்.
பண்ணாலும் பண்ணுவாங்க, எங்கள் ஜூனியர்ஸோட வேலையாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து ஒய்ஃபை நெட்வொர்க். இது ஒரு ஃபுல் வியூலேருந்து பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு 16th absent. அடுத்து நம்ம வரலாம். இது ஃபஸ்ட்டு ஃபுல்லாக பார்த்துக்கோங்க.
வா, வாய்ஸ் நல்லா இருக்கு.
இது நம்மளோட கை தான்.
ஃப்ரீ தேசிய கொடி காமி, தேசிய கொடி. தாய்மொழி கொடி, தாய்மொழி கொடி சொல்லுது ஜெய் ஹிந்த்.
இதெல்லாம் மிதிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஆனால் வந்துட்டு சரண்யா நடக்கும்போது மிதிச்சுட்டு போயிடுவா.
ஐயோ பொய் நம்பாதீங்கோ.
அடுத்து வந்துட்டு இது டிஜிட்டல் இந்தியா.
ஏ இந்தியாவுக்கு கொஞ்சம் நல்லா இது நல்லா இல்ல.
இந்த இந்தியா மேப் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு. நல்லா இல்லையா?
அது பாரு, இன்னொரு இது வளைவு வந்துடுது.
அதெல்லாம் அவங்க சரியாக வரைஞ்சிருப்பாங்க.
பார்க்க அட்ராக்டிவா இருக்கு. ஏய் இது பயிர் வகைகள்.
ஏ 1 ருபி காயின்,
வா,
இது நல்லா இருக்குப்பா, சூப்பர். யாருமே பண்ணாத ஒரு விஷயத்த பண்ணாதான் வந்துட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஜியோகிராஃபி
தமிழ், மேக்ஸ், இங்கிலீஷ். இங்கே தமிழ், மேக்ஸ், ஜாகிரஃபி.
எழுதியிருக்கே இங்கிலீஷ்ல தானே.
ஓ அதனால எழுதலையா?
ஆன்லைன்.
Phone phone.
ஓ, இது வந்து சிஸ்டம். இது என்ன ஐடினா யாருக்கு தெரியும்?
இது
அடுத்து போவோம்.
தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க.
இது வந்துட்டு ஓ, இது அமௌண்ட்டு. அப்படிதான் போட்டிருக்கு.
அப்படியே ஆமா ஆமா ஆமாப்பா, 2000 ரூபா நோட்டு.
இது ஃபோன் வந்துட்டு ஸ்மைலி. ஸ்மைலிக்குள்ளே வந்துட்டு FB, Twitter, கேன்லாம் என்னன்னு தெரியாது, வாட்ஸ்அப்பு, டெலிகிராம். இதில் வந்துட்டு ஸ்மைலி எல்லாம் போட்டு இருக்குது. ஓகே, இதை வந்துட்டு ஒரு ஜூம் அவுட்டில் பார்த்துக்கோங்க. இதில் இருக்க எல்லா கோலமுமே வந்துட்டு எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களோட நம்பர் போட்டு கீழே கமெண்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்ப பார்த்ததையுமே ஃபஸ்ட்டாக வந்துட்டு நமக்கு பிடிக்கிறதுனா இது சொல்லலாம். இது பார்த்திங்கன்னா நீட்டாகவும் இருக்குது, ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்குது. பட் பார்ப்போம் யார் வின் பண்ணுறாங்கன்னு. இது பார்த்துக்கோங்க, நம்பர் 10 இது. அதுக்கப்புறம் இது 8, இது வந்துட்டு 6th, வந்துட்டு 3rd, 4th, இது 7th, இது 5th. இது வந்துட்டு எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு கீழே மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். Okay, bye friends.